வணக்கம். இன்றைக்கி முதல் ஆடி வெள்ளி prasadam எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாமா? நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம் பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே ஜகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புத்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சகா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இன்றைக்கி வந்து தேங்காய் அரிசி பருப்பு இனிப்பு கூழ் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து பச்சரிசி வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதாவது இது 100 கிராம் உலக்கு, இதில் நான் 3/4 அளவு எடுத்திருக்கேன். இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு வந்து ஒரு உலக்குக்கு இருக்குது. இதை வந்து 2-3 தண்ணிக்கு இந்த அரிசியை வந்து நான் நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் இந்த அரிசியை வந்து நான் 1 மணி நேரம் நான் ஊற வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் இதை நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது நல்லா ஊறட்டும். 1 மணி நேரத்துக்கு பிறகு நம்ம வந்து என்ன பண்ணலாம், அப்படி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 1 மணி நேரம் ஆயிருக்கு. நான் இதில் வந்து அரை முறி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ அரைக்கலாமா? இப்போ பாருங்கள், இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா திக்காக இருக்குது. இது கூட வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும். நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் தண்ணிக்கு மேலே நான் இதில் கலந்துருந்தேன். ஏன்னா நம்ம வந்து 3/4 உலக்கு அரிசி எடுத்திருக்கோம், அரிசி மாவு இருக்குது, கடலைப்பருப்பு இருக்குது. அதனால் கூழ் வந்து வேகும்போது ரொம்ப திக்காகும். அதனால் எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு ஒரு அரை லிட்டர் அல்லது 3/4 லிட்டர் அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ நான் இந்த பாத்திரத்தை நான் அடுப்பில் ஏற்றிருக்கேன். சிம்லேயே வச்சுக்கோங்க, கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் வந்து கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது போல் நல்லா கசக்கி விட்டு மாவை வந்து இது போல் அமுக்கி கசக்கி விட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இந்த கரண்டி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கரண்டியை எடுத்துகிட்டு நீங்கள் விஸ்கு யூஸ் பண்ணுறது நல்லது. கட்டி விடாமல் இருக்கிறதுக்கு அதுதான் உபயோகமாக இருக்கும். நான் இதை கொஞ்ச நேரம் இந்த கரண்டியை உபயோகப்படுத்திட்டு அப்புறம் நான் வந்து விஸ்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது இந்த மாவு வந்து நல்லா வேகட்டும்.
இன்றைக்கி நமக்கு முதல் ஆடி வெள்ளி இல்லையா, அதனால் நேற்று வந்து ஆடி அழைப்பு முடிஞ்சது. இன்றைக்கி வந்து முதல் ஆடி வெள்ளிக்கு அம்பாளுக்கு இன்றைக்கி இனிப்பு கூழ் வந்து நான் வீட்டில் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கோவிலுக்கும் போயிருந்தேன். கோவில்லையும் கூழ் வச்சுருந்தாங்க, பிரசாதங்கள்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. கோவில்லையும் பூஜைகள்லாம் முடிஞ்ச பிறகு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து இந்த நாட்டு சர்க்கரை வந்து 100 கிராம் எடுத்திருந்தேன். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அதில் சேர்த்துருக்கேன். இனிப்பு வந்து நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ திக்காக இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். இல்லை கூழ் வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் கரண்டியை எடுத்துடுறேன் பாருங்கள். இப்போ இந்த விஸ்கை உபயோகப்படுத்தி நல்ல பேஸ்ட்டாக எப்படி வந்திருக்கு பாருங்கள் கூழ். இன்னும் நமக்கு ஆற ஆற நமக்கு ஆறும் பொழுது நமக்கு ரொம்ப திக்காகும். அதனால் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆறினானா சரியாயிடும். இன்றைக்கி அம்பாளுக்கு நமக்கு முதல் ஆடி வெள்ளி இனிப்பு கூழ் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கூழுக்கு வந்து நம்ம கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம தாளித்து எடுக்கலாமா? நான் இதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். நட்ஸு வந்து உங்களுடைய விருப்பம்தான், நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு மாறுதலுக்காக கொஞ்சம் இதில் வேர்க்கடலையும் நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் திராட்சை பழம், முந்திரி பருப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வேர்க்கடலையும் அந்த தோல் இல்லாத வேர்க்கடலையும் ஒரு 2-3 போட்டிருந்தேன். இருக்கிற தோலோடு இருக்கிற நிலக்கடலை பருப்பையும் நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நான் இதை எல்லாத்தையும் நான் வறுத்துக்கிறேன். நான் கருகிடாமல் வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்ல வறுத்துருக்கு. இப்போ இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து கூழில் வந்து சேர்த்துடலாம். இந்த கூழுக்கு வந்து இந்த ஸ்டெப்பு வந்து ஆப்ஷனல் தான். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த கூழ் அப்படியே நீங்கள் சுவாமிக்கு நிவேதனமாக யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம், புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.